யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல டெய்லர்.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயர் திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல டெய்லர், பேசாம வேலையை பாரு.
யோ மாச கடைசியா ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு 4 நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் 10 பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர், இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டம், உட்காருங்க. போயா போட போவானா? அப்புறம்
வந்து பழைய துணி தப்புங்களா?
பழைய துணியா? ஐயையோ, அத நான் பார்த்தே 10 வருஷம் ஆச்சுங்களே. எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க கொண்டாங்க, வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க, பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம், இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, 3 ஆப்ரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா. ஒரே ஒரு காபி வாங்கிக்கலாம். ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த 5 ரூபாய் காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா, போய் 2 காபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க, அப்படியே புளூ நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய் நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறா. அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். புளூ நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க. இந்த காலத்து பசங்களை சிலுவானுமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க. அப்பா இப்போது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலையை சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு சொல்லிட்டாங்க.
பாபு, அம்மா, நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
6 மணிக்கு தானே தண்ணி வரும், 5 மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி 2 ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும்.
சரிங்க, நான் வரேன்.
வாங்க, அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.
என்ன ஒரே சந்தோஷம்?
ஒண்ணும் இல்ல.
இல்ல 6 மணிக்கு தான் தண்ணி வரும், 5 மணிக்கு குடத்தோட வந்திருக்க.
இல்ல, தண்ணி வர நேரமாகும், குடத்தை இங்க வச்சுட்டு போலாம் வந்தேன், அவ்வளவுதான்.
நிஜமா குடத்தை இங்க வச்சுட்டு போலான்னு மட்டும்தான் வந்தியா?
சரி, அப்புறமா வரேன்.
இப்படி ஒரு கூத்துங்க நடக்குதா? ஏய், அந்த புள்ள எதுக்குடா வந்துட்டு போகுது?
அது தண்ணி எடுக்க வந்துச்சு.
ஏண்டா காதுல பூச்சி தீர்க்கிறேன்னு நினைக்கிறியா? ஏண்டா 6 மணிக்கு தண்ணி வர்றதுக்கு 5 மணிக்கு வீட்டுக்குள்ள என்னடா வேலை? அப்படியே வந்தாலும் பைப்பு வெளியில இருக்கும்போது இங்க உள்ள என்னடா வேலை?
வந்து
என்னடா வந்து போய் வந்ததுதான் நான் கேக்குறேன். ஏண்டா அந்த புள்ள ஊட்டிக்கு போறதுக்கு 30 ரூபாய் பணம் நீ தானே எடுத்து கொடுத்து விட்ட?
யார் சொன்னது?
யார் சொன்னதா? அந்த புள்ள தம்பி வேற சினிமாவுக்கு போகும்போது எல்லாம் சொல்லிவிட்டான்டா. இரு இரு, நீ ரவ் பண்றது ஊரை சுத்துறது எல்லாம் பொம்மா வரவட்டி சொல்லி அடி வாங்கி வைக்கிற. இரு.
ஏன்பா நீ மாத்திரம் செகண்ட் ஷோக்கு போயிட்டு வந்தியல்ல, நான் அம்மாவுக்கு தெரியாம கதவெல்லாம் திறந்து விட்டேன்லப்பா.
சரி, இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சினிமாவுக்கு போயிட்டு வருவேன். பாய் எடுத்து போட்டு கதவை திறந்து வைக்கணும், தெரியுதா? ஆமா.
கதவு திறந்து வைக்கிறேன், காதலிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத.
ஒரே அடி சாத்தியம் போடா.
விடாதீங்க, ரெண்டு போடுங்க சூழல் இருக்கார. என்ன டெய்லர்?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்ட காலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ டெய்லர், இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? டேய் இல்லடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது டெய்லர், இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணிய ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, தந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா
ஹலோ.
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை. அழகு, என்னங்க அழகு இது? அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
இவர் எப்பவுமே இப்படித்தாங்க, டிராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திட்டே இருப்பாரு. அப்புறம் அழகு, அடுத்த நாடகம் எல்லாம் தயாராயிடுன்னு கையும் சொன்னாரு.
எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன். ஹீரோ மட்டும்தான் வேற ஆளை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு?
அவனை போக சொல்லுங்க. 50 ரூபா தான் கொடுக்குறாங்கிறான், இதுல வேற 2 டூயட் வேணுமாமா. 200 ரூபா கொடுத்தா பேச, இல்லைன்னா போறான்ட்டேன்.
அது சரி, கதாநாயக கட்டி பிடிக்கிறதுன்னு சாதாரண விஷயமா? அதுல வேற என்ன டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க. 200 ரூபாய் தர மாட்டானாமா? நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு. ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராது.
உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம், எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு. நம்ம சர்வசா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒத்திங்க.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேங்க, நான் இருக்கேன்.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நிஜமா எனக்கு நடிக்க தெரியாது.
அட உனக்கு நடிக்க தெரியாது, இருந்தாலும் யார் விட போறா?
சந்தர்ப்பம்.
பொண்ணு இதுக்கு முன்னாடி நாடகத்துல ஆக்கிட்டு கொடுத்துருக்குதா?
அது என்ன அப்படி கேக்குறீங்க? 100 150 நாட்கள் ஆக்ட் கொடுத்துருக்குது.
அடே அப்பா,
கடைசி வசனம் பேசுங்க சார்.
என் காதில் தேனாக பாய்கிறது.
பாயம் எஜமா பாயம். உங்களை பத்தி உங்க வீட்டுல பெரிய எஜமா நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு. உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, வாங்க.
என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ, உங்கள் காதல் நினைவாக என்ன மறந்து விடாதீங்கள். சரியா சார்?
ஐயோ அழகு, சத்தியமா இதெல்லாம் தேடுற கேஸ் ஐயா. இந்நேரம் 4 ஜாக்கெட்டாவது தைச்சிருப்பேன்.
நாடகம் வந்து உட்காந்துருக்கு சொன்னது வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சாங்களா? நானும் அப்படியே பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் மகன் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை பார்த்து நை நை நைன்னு பேசிட்டு உட்காந்துருக்கிறியா?
சரி விடுங்கய்யா.
சும்மா இருங்க தம்பி. வீட்டுல இருக்கிற குண்டா சட்டி பானை இதெல்லாம் அடமான வச்சல என் மகன் நாடகத்தை பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே நிறைய திருப்பி பாத்துக்காமா அங்கே செவுத்துனோன்றேன்.
இதுக்கு முன்னால comedy எல்லாம் செஞ்சிருக்கீங்களா?
ஓ, எத்தனையோ பிரைஸ் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்ப நெல்லு. வாப்பா.
கண்ணம்மா.
ஆமா, உடனே கட்டி பிடிச்சிரு. ஏய், நான் கண்ணதானே பார்த்து சொன்னேன்.
ஆமா சார்.
போ, அப்படி போ. இந்தா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க நின்னு வேடிக்கை பாரு. நல்லா பாத்துக்கோ. கண்ணம்மா,
இவன் நடிப்புக்கு ஓ நடிப்பு எவ்வளவோ பரவாயில்ல.
நான் நல்லா தாங்க நடிச்சேன். அவன் வேர்ல்டு தாங்க இப்படி பண்றான்.
அட பைத்தியக்காரா, அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான். ஆமா, நீ எவ்வளவு காசு கொடுத்த?
75 ரூபாங்க.
அட பாவி, இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி, அப்பதான் 4-5 தடவை செய்ய சொல்லுவான். 75 ரூபாயாடா பாவி, விட்டுறாத போ.
இங்க வா. பாத்துட்டியல்ல என்ன செஞ்சான்னு தெரியுமில்ல? இதே மாதிரி செய்யணும். கொண்டா இங்க நில்லு. அம்மா, ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசுங்க. எங்க செய்யுங்க பாக்கலாம். ஆளுக்காள் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா? போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல காட்டிட்டியாப்பா. அட, ஒரு நல்ல வேட்டி துணி கட்டி வந்து அங்க ஆப்டோசரோட என் மான மரியாதையே போச்சு.
ஏதோ இந்த ஒரு தடவை தான்.
பேசாதையா, எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஆனா அப்படித்தான் சும்மா பேசிட்டு இருந்தியா? டீய கொடி டீய கொடி குறை கஞ்சி கஞ்சினிய.
என்ன அப்பா பிள்ளை பழையபடி தகராறா?
சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா தமாசு பண்ணிக்கிட்டு இருந்தேன், தமாசு.
நல்ல வேளை நீங்க இருப்பீங்களோ இல்லையோன்னு சந்தேகத்துல வந்தேன். நான் நாளைக்கு ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். நீங்க மட்டும் அன்னைக்கு பணம் கொண்டு வந்து தரலன்னா எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கும்.
போ சரோஜா, பணம் என்ன பெரிய பணம்? 30 ரூபாயில எனக்கு ரொம்ப சாதாரணம். உனக்காக நான் எவ்வளவு வேணாலும் எடுப்பேன்.
எடுப்பீங்களா?
இல்ல இல்ல, எங்க அம்மா மாசம் மாசம் எனக்கு செலவுக்கு 50 ரூபா கொடுப்பாங்க. அதை நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன். அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் கொடுக்கறேன்.
அப்ப நான் போயிடுறேன்.
காலையில எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
5 மணிக்கா?
அப்ப நான் வரேன்.
ம்.
டேய், எங்கடா பூனையாட்டமான அழுவுற? ஏண்டா மாசா மாசம் உங்க அம்மா 50 ரூபாய் பணம் கொடுப்பாளோ? அத நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்குவியோ? அவ கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் அள்ளி கொடுப்பியோ? அட அழகுகளா, ஏண்டா 6 ஆயப்ப நூலு நூத்தி சம்பாரிச்ச காசுன்னு நினைச்சாது.
தெரியாம ஒரு தடவை தப்பு
நானும் தெரியாம தானே செஞ்சேன். ஏதோ ஒரு சின்ன சிறுத்தைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நீ தப்பா நினைக்கலாம். ஒரு நடிகையுடைய அம்மா யதார்த்தமா போய் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு போய் அறிவு இருக்காது என்ன பார்த்து கேட்டியடா அழகப்பா.
தெரியாம கேட்டப்பா.
என்னடா தெரியாம கேட்டுட்டேன்? அட நெல்ல கொட்டுனா அள்ளிடலாமடா, சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுடா. அன்னைக்கே உன்னை பத்தி தெரியுமடா எனக்கு. பெத்த அப்பனை பார்த்த உடனே எங்க நான் கேட்ட போறேன்னு 10 காசு சிகரெட்டை மறைச்சவல்ல நீ. பெத்த விட்டா நானு.
நல்ல அப்பாவா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டியா? என்ன மன்னிச்சு விட்டுருவியா?
எறா கைய, எதுக்கு நீ தாசா பண்றேன்னு எனக்கு தெரியும். ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா, போறவுக்கே நீயும் போகணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே?
எப்படிப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற? எல்லாம் ஒரு அனுபவம் தான்.
அனுபவமா?
சரோசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கொட்டு கொட்டு.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் 77 குடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா 8 முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி.
சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில 5 மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்ச மாதிரி இருக்கட்டும். வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க.
நல்லா இருக்கா சார்?
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. இனிமே வேஸ்டே கட்டாதீங்க, இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க.
போங்க சார்.
அடே அப்பா, அழகப்பா, ஏடா நெசமாலுமே நீதானா? அடடா, டேய், சூட்டு கோட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அசல் எம்சிஆர் ஆட்டமே இருக்குதுடா. ஆமா, இதெல்லாம் ஏதுடா?
நாளைக்கு ஒரு நாளைக்கு இரவல் வேணும்னு சாரு கிட்ட கேட்டேன்னா சாரு கொடுத்தார்.
டேய், நாளைக்கு ஒரு நாளைக்கு என்னடா, எப்பவுமே நீயே போட்டுக்க. சாரு கொடுத்த துணியை திருப்பி கேட்கவா போறாரு? ஏனுங்க அப்படிதானே?
அது சரி.
போப்பா, அதெல்லாம் தப்பு.
இப்படியா இதான் வாரேன்.
ஆமா, நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கா போக போறீங்க?
ஆமா சார், எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது. அதான்
வேண்டிய பொண்ணா? இதெல்லாம் உண்டா? யார் அந்த பொண்ணு? எத்தனை நாள் பழக்கம்?
சிறுசுல இருந்தே பழக்கம். அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும். ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன்.
சரி, செட்டப் பெஸ்ட் ஆஃப் லக். நான் போயிட்டு வரேன்.
ம்.
போடுறா போடுறா.
ஏன்பா
முதல்ல அந்த கூலிங்க கிளாஸ் எடுத்து மாட்டேன். சரோசாவை வர சொல்லி இருக்கிற.
சரோஜா எதுக்குப்பா வர சொன்ன?
சரோசா வா.
சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்போ வேட்டிலே பார்த்துட்டு இப்ப இந்த ட்ரெஸ் உங்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பிரமாதங்க.
பிரியப்பட்டான நேத்தி கனவை நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
உங்க அப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? மாவாட்டிட்டு இருந்த கையோட என்ன கூட்டு வந்துட்டாரு.
சரி நீ போ சரோஜா.
அப்ப நான் வரேங்க.
பாத்துட்டீல போ.
ஏப்பா சரோஜா எதுக்குப்பா போய் கூட்டு வந்த?
அடே, புதுசா ஒரு துணி போட்டா நம்ம ரவ் பண்ற பொண்ணுங்களா பாக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கத்தானா செய்யும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சரோசாவை கூட்டிட்டு வந்தேன்.
உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, நான் உனக்கு மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். எனக்காக நீ எவ்வளவு சப்போர்ட் பண்ற.
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆமா, அந்த நாடக ஒத்திகை என்னைக்குன்னு சொன்னா நாளானிக்கா?
ஆமா.
இல்ல நடிகையுடைய அம்மா வருமல்ல.
வாங்க கவுண்டர, வாங்க உட்காருங்க.
என்னடா காளியனா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமா இருக்கு,
மருதமலை வரைக்கும் போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்
கொண்டாங்க. வாங்க அண்ணே. அண்ணனுக்கு இப்பதான் பொழுது விடிஞ்சதுங்களா? டேய், உன்னை எல்லாம் கத்திரிக்கோளாலே அடிக்கணும்டா.
ஊடப்பா சின்ன பையன் தானே.
என்னங்க சின்ன பையன், சின்ன பையனா அவன்? ஆமா ஆமா, இன்னைக்கு விசால கிழமையாச்சே, இன்னைக்கு என்ன கோயிலு?
ஞானிக்கு எதிரா நானும் கிளம்பியும் ஏதோ போகணும்னு தோணுச்சு, போயிட்டு வந்தேன். ஏதுரா ஊதுபத்திலாம் பலமா இருக்குதா?
முடங்க பாயில்ல அப்படிங்கறக்காக சடங்க நிறுத்திடவா முடியும்?
அது எப்படி?
வெட்ட வெடியான வியாபாரம் வருதோ இல்லையோ, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட வேண்டியதானே.
என்னடா காளினா எப்ப பார்த்தாலும் இப்படியே சலிச்சுக்கிற? ஏண்டா விளையும் போதே சோறா விளைஞ்சிட்டா அப்புறம் விறகு எதுக்கு, வரட்டி எதுக்கு? கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும்.
நல்லா வருது போங்க. வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது. தெற்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன், எனக்கு கடங்காரன் தான் வர்றான். பேசாம கடையை நம்ம சூலூருக்கே மாத்திடலான்னு நினைக்கிறேன்.
என்னது கடையை மாத்த போறியா? அட காளினா, கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா? சொல்ற. அட பேந்த பேந்த முழிக்கிறியா? அட கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா?
இல்லையா, உனக்கு என்ன வேலை சொன்னேன்? ஏயா, உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய முடியாதா?
இது கவுண்டர் தாங்க மருது மர திண்ணூறு கொடுத்தாரு. கவுண்டர இந்தாங்க திண்ணூறு.
தெரியலா கொண்டு போய் வந்து வந்திருக்கிறப்பா.
ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாளங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருந்தானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காத ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறி இருக்கா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா? இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி 5-6 பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கினேன். பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்ப ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பாத்தன மாட்ட கேப்பாத்தன கேப்பாத்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையல மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா எச்சி கொண்டா. டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு.
ஏய், சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரணம் இல்லடா, காரணம் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி, புடிங்க அம்மா புடிங்க. போறா போய் மடமடன்னு வேலையை பாரு.
நான் டீ குடிக்கணும். டீ இங்க டீ.
என் நேரம்டா இது. இந்த மகராசனா போய் குடி. ஏன்டா நிக்கிற? 15 பைசா தானே டீ. ஓ, நீ புகை போடுற மாஸ்டர் ஆச்சே. இந்தா அங்கேயே மரவா நின்னு புகை போட்டு வந்துரு. இங்க வந்து மூஞ்சில் ஊதிராத.
ஏன் டைலர், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உனக்கு? அன்னைக்கு தான் உன் மூஞ்சில கப்பு கப்புன்னு புகைய விட்டான், திருப்பி அவனையே கூட்டு வந்து வேலைக்கு சேர்த்திருக்கிறிய.
ஆமா, இதெல்லாம் பார்த்தா முடியுமா? கால் கழுவுறது அதே கைதான், காசுன்றது அதே கைதான். நோம்பி நாடு புதுசா ஒருத்தருக்கு வேலை கத்து கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம காரியம் ஆகணும்னா கழுதியா இருந்தாலும் காலை பிடிச்சுதான் ஆகணும். வாங்க அழகு. வேலைன்னா ஒரு அக்கறை, ஒரு நியாயம், ஒரு நேர்மை, ஒரு பயம், இதெல்லாம் இருக்கணும்டா. அட, செய்யும் தொழிலே தெய்வம்னு பள்ளிக்கூடத்துல ஏன்டா சொல்லி கொடுத்தாங்க? நீ அங்க போகல, அங்க போயிருந்தா இங்கே வர்ற. பேசுறா, வாயை திறந்து பேசுறா மம்முத ராயா. இந்த 25 வருஷமா காலையில பாரதிபுரத்துல கடை வச்சிருக்கான்னா எப்படி? செய்யற தொழில ஒரு நேர்மை, ஒரு நீதி, ஒரு கட்டுப்பாடு, ஒரு உடன்பாடு, இதெல்லாம் நமக்குள்ள இருக்கணும்டா.
மரியாதையா சொல்றேன், ராத்திரிக்குள்ள தைய காசும் துணி காசும் ரெண்டும் கொடுத்தனுப்பு. இல்ல பேசாதையா.
ஏங்க?
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு தொழில் செஞ்சா ஒரு நியாயம், ஒரு நேர்மை, ஒரு பயம் வேண்டாம் உனக்கு? 25 வருஷமா நீயும் ஒரு டைலர்னு கடை வச்சுக்கிட்டு இருக்கிய, மம்முதராய நாட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கிய. பேசையா, வயிற்றுக்கு சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? இஞ்சி தின்ன குரங்காட்ட முழிக்கிறான் பாரு. ஜாக்கெட் வச்சிருக்கேன் நான், ஜாக்கெட். இவெல்லாம் ஒரு டைலரு, இவனுக்கு ஒரு கடை, இவனுக்கு ஒரு மிஷினு, இவனுக்கு ஒரு போர்டு.
ஆறுமுகா, இப்ப குளுகுளுன்னு இருக்குமே, சந்தோஷமா இருக்குமே. சிரிச்சுக்க சிரிச்சுக்கோடா. பூனைக்கு ஒரு காலம் வந்துருச்சுல்ல, எந்திரிச்சு மரவா போயிருந்து சிரிச்சுட்டு வா.